நண்பர்களே, நீங்கள் ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் நடக்காம இருக்கா? உங்களுடைய நீண்ட நாள் ஒரு கனவு ரொம்ப வருஷங்களா நடக்காம இருக்கா? அது சீக்கிரமா நடக்கிறதுக்கு நான் ஒரு நல்ல ஒரு ஆலோசனை சொல்றேன். இந்த வீடியோ கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்க. நமக்கு நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் நிறைய கனவு இருக்கும். கனவு இல்லாத மனிதனே இந்த உலகத்துல இல்லைன்னு சொல்லலாம். அது படித்த இளைஞர்களுக்கு நிறைய கனவுகள் இருக்கும். வாழ்க்கையில இதை செய்யணும், அதை செய்யணும், இந்த பொசிஷனுக்கு போகணும், இவ்வளோ ஏர்ன் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு டெசிக்னேஷனுக்கு வரணும், இதை மாதிரி ஒரு சமூக அந்தஸ்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கனவுகள் இருக்கும். பட் இந்த கனவுகள் எல்லாத்தையும் வந்து எப்படி வந்து மெய்ப்படுத்துவது, how to make it into reality, எப்படி அந்த கனவுகளை வந்து நனவாக்குவது, எப்படி அதை வந்து உண்மையாக்குவது அப்படின்றது ஒரு ஆர்ட். அந்த ஆர்ட் தெரிஞ்சவங்க அதை வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணி அவங்களோட அந்த இலக்கை நோக்கி துல்லியமாக நகர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. அது தெரியாதவங்க கனவுகளை வெறும் கனவுகளை மட்டுமே சுமந்துக்கிட்டு அவங்க வாழ்க்கையை வந்து நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நீண்ட நாட்களாக நமக்கு வந்து ஒரு கனவு இருக்குது, ஒரு ட்ரீம் இருக்குது, ஒரு கோல் இருக்குது, அது இன்னமும் வந்து நம்மளால செய்ய முடியல, இன்னமும் நடக்கலை அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து சில காரணங்கள் இருக்கும். ஆனால் அதில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த கனவுகளை வந்து விரைவாக உங்கள் வாழ்க்கையில் அந்த கனவுகளை நனவாக்குவதற்கு ஒரு சில நல்ல வழிகள் இருக்கின்றன. அவற்றில் சிலவற்றை தான் இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். முதல்ல நீங்க செய்ய வேண்டியது, உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தீய பழக்கத்தை அடியோடு நிறுத்தி விடுங்கள். உதாரணத்துக்கு, காலையில் நான் ஏழு மணிக்கு தான் எழுந்திருப்பேன், எட்டு மணிக்கு தான் எழுந்திருப்பேன், ஏர்லி வேக்கப் அப்படின்றதே எனக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி சிலருக்கு இருக்கும். அப்படியே பழக்கமாக இருக்கும். தேர் யூஸ் டு it. அவங்க வந்து அதை மாற்றிக்கணும்னு என்றைக்குமே அந்த ஒரு ப்ரெஷர் அவங்களுக்கு இருந்திருக்காது. அப்போ அதை வந்து சரிப்படுத்திக்கொள்ளலாம். அப்போ காலையிலே வந்து ஏர்லி மார்னிங் எழுந்திருக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை புதிதாக உருவாக்கி கொள்ளுதல். அப்போ வந்து லேட்டாக எழுந்திருக்கிறது அந்த பழக்கத்தை தவிர்க்கிறது. இது இல்லாமல் வேற ஏதாவது புகைப்பழக்கமோ அல்லது வேறு ஏதேனும் தீய பழக்கங்கள் ஏதாவது இருந்தால் அந்த ஒரு பழக்கத்தை உங்களுடைய கனவை நோக்கி நீங்கள் போகணும், உங்களுடைய ட்ரீம் சீட்டில் நீங்கள் போய் உட்காரணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தீய பழக்கத்தை முழுவதுமாக விட்டு ஒழித்து விடுங்கள். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், அதிசயங்கள் நடப்பதை நீங்களே பார்ப்பீர்கள்.
Yes Boss H R D channel.